வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் விதுசன் Mr Blackshirt YouTube சேனலுக்காக. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறுப்பிட்டி மேற்கு அசபாத ரோட்லேருந்து ரெண்டாவது காணியாக ஒரு ரெண்டு பரப்பு காணியோட சேர்ந்த புதிய ஒரு வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நிலாவர சந்தியிலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 500 1 கிலோமீட்டர் தூரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறுப்பிட்டி மேற்கில் உண்டியல் வைர கோயில்னு சொல்லுவாங்க, அது கிட்ட தான் நிற்கிறோம். அதுலேருந்து ரோட்லேருந்து ரெண்டாவது காணி ரெண்டு பரப்பு காணியோட சுத்து மதிலோட சேர்ந்து இது வீட்டிலேருந்து வந்தோம்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பரப்பு காணிகளை ஸ்லைட்டோட சேர்ந்த மாதிரி ஒரு டோர் ஒன்று தந்திருக்காங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால தொட்டி ஒன்று இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன கண்டுகள் அமைச்சு ஒரு ரெண்டு பரப்பு காணியை க்ளீனாக வச்சிருக்காங்க. ரெண்டு பரப்பு காணியில் இந்த வீடு அமைய பெற்றிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டை போய் உள்ளே போய் பார்ப்போம். அப்படியே வீட்டுக்குள்ளே வந்தோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீட்டுன்னா முன் ஹோலில் நிற்கிறோம். மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் லைட்டோட சேர்ந்த மாதிரி ஒரு ஐ பேனல் வந்து நீட்டாக அழகாக கொடுத்துருக்காங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன் டோரை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு டோர் மாதிரி ஜன்னல் வச்ச மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு ஹோல் ஒரு வீட்டுன்னா முன்பக்கம் வந்தோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு ஒரு ஆஃபீஸ் ரூம் மாதிரி ஒன்று இருக்குது. இதை பார்ப்போம் மூலம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு 8க்கு 8 சைஸில் ஒரு ஆஃபீஸ் ரூம் மாதிரி ஒன்று இருக்குது. ஜன்னலோட சேர்ந்த மாதிரி டைல்ஸ் எல்லாம் வச்சு நல்லா அழகாக இருக்குது. இந்த டோரை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதை பார்த்தோம்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் நான் நிற்கிறதான் பெரிய ஹோல். 12 அடிக்கு 22 சைஸில் ஒரு ஹோலோட சேர்ந்த மாதிரி ஓப்பன் கிச்சன் ஸ்டைலில் ஒரு கிச்சனையும் தந்திருக்கிறாங்க. அப்படியே அந்த ஹோலோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓப்பன் கிச்சன் ஸ்டைலில் ஒரு கிச்சனையும் கபோர்டுகளோட சேர்ந்த மாதிரி தந்திருக்கிறாங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே இந்த லெவல் சீட் அந்த ஐ பேனல் ஒர்க் கொஞ்சம் அழகாக மெருகூட்டி செஞ்சுருக்கிறாங்க. மிகவும் நல்லா இருக்குது. அதே நேரம் இந்த லைட்டிங்லாம் நல்லா இருக்குது. இந்த வீட்டை பற்றி பார்த்தோம்னு சொன்னால் இது வடக்கு வாசல் வீடு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சாமி அறைக்கு நாங்கள் போய்க்கொண்டு நிற்கிறோம். சாமி அறைக்கு போய் பார்த்தோம்னு சொன்னால் இது வடக்கு வாசல் வீடு. நீங்கள் பார்க்கவே தெரியுது, இது வடக்கு வாசல் வீடு. அப்படியே வந்தோம்னு சொன்னால் ரெண்டாவது ரூமுக்கு போவோமாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாவது ரூமுக்கு போவோம். ரெண்டாவது ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்த ரூமுக்குள்ளே வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஒரு பெட்டோட சேர்ந்த மாதிரி ஏசி எல்லாம் ஃபிட் பண்ணியிருக்காங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது 12க்கு 10 சைஸில் இருக்குது ரூம். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரூமோட சேர்ந்த மாதிரியே ஒரு அட்டாச் பாத்ரூமையும் கொடுத்துருக்குறாங்க. மிகவும் அழகாக காணப்படுது. பார்த்தீங்கன்னா சொன்னால் தெரியுது.
இந்த இப்போ ஏசி எல்லாம் இதில் ஃபிட் பண்ணி இருக்கிறபடியா எல்லாத்தோடையும் சேர்த்த மாதிரி தான் கொடுக்குற ஐடியாவில் இருக்கிறாங்க. அதாவது ஃபர்னிச்சர்ஸ் எல்லாத்தோடையுமே சேர்த்து கொடுக்குற ஐடியா. அதோட நேரம் அப்படியே ரெண்டாவது ரூம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிச்சன் சைட்லேயும் ஒரு ஹாரிடோர் ஒன்று போகுது வெளியே போகிற மாதிரி. அதே நேரம் இங்காலையும் ஒரு ஹாரிடோர் ஒன்று போகுது. அங்கே வந்து ஒரு ரூம் ஒன்று வருது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் ஒரு பெட் ஒன்று போட்டு மேலே லெவல் சீரெல்லாம் அடிச்சு நீட்டாக இருக்குது. மொத்தமாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று ரூமோட சேர்ந்த இந்த வீடு ஃபர்னிச்சர்ஸ் எல்லாத்தோடையும் சேர்த்து கொடுக்க போறீங்க. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கொமனாக ஒரு பாத்ரூம் ஒன்று செஞ்சுருக்கிறாங்க. கொமனாக குளிக்கக்கூடிய மாதிரி டாய்லெட்டுக்கு எல்லாம் இருக்கக்கூடிய மாதிரி ஒரு பாத்ரூம் ஒன்று செஞ்சுருக்கிறாங்க. இதுவும் பார்க்க நல்லா இருக்குது. இப்படியே சேர்ந்த மாதிரி இந்த ஓடு வீடு, அதாவது மேலே கூரை போட்ட வீடு, ரெண்டு பரப்பு காணியோட சேர்ந்த மாதிரி விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த வீடு சம்பந்தமான விஷயங்கள், இந்த வீடை நேரில் நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால், இது எங்கே இருக்குது, என்ன மாதிரி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால், இது ஆவணங்களை பற்றி செக் பண்ணணும்னு சொன்னால் கீழே ஒரு நம்பர் ஒன்று ஓடிக்கொண்டிருக்கும். அந்த நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்க. 077 திருப்பி 077 85 82 என்ற இலக்கத்தை தொடர்பு கொண்டு இந்த வீடு சம்பந்தமான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் Mr Blackshirt YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் வந்து தாங்க.